Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஏழு நாட்களுக்கு மேலாக போராடி வருவதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த அடிப்படையில் அந்த மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்ன, அரசினுடைய நிலைப்பாடு என்ன, என்ன செய்ய போகிறது அரசு என்று பலவிதமான விவகாரங்கள் அலசவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. சென்னைக்கு ரெண்டாவது ஏர்போர்ட் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பரந்தூர் அப்படிங்கிற இடத்தை தேர்வு பண்ணி அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய பல கிராமங்களினுடைய வாழ்வாதாரங்களை அழித்து, நீர்நிலைகளை அழித்து, வயல்வெளிகளை அழித்து, வீடுகளை அழித்து, இப்படி எல்லாத்தையும் டெவாஸ்டேட் பண்ணி தான் அது மேலே கொண்டு வர முடியும். அதற்கு வேற வழியே கிடையாது, வேறு நிலங்களையும் எங்களால் பார்க்க முடியாது அப்படின்னு பலவிதமான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்து முடிந்திருக்கிறது. ஏற்கனவே எல்லாருமே கேட்டாங்க, அமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட கேட்டாங்க, மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் பேசிட்டோம்னு சொன்னாங்க. எந்த நடவடிக்கை எதை பற்றி பேசினாலுமே வரப்போகிறது உறுதிங்க அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ஆளுங்கட்சி வட்டாரங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய பெரும்பான்மையான கருத்துக்கள் என்ன அல்லது மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது ப்ராப்பராக வரல அப்படிங்கிறதான் உண்மையான ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கலாமா வேண்டாமா, அமைச்சா எது போன்ற சிக்கல்கள் வரும், என்விரான்மெண்டல் இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது குறித்தான ஒரு ஆய்வறிக்கையை வந்து தயாரிக்கணும். நீர்நிலைகள் குறித்து மற்ற விவகாரத்தெல்லாம் ஒரு ஆய்வறிக்கையை வந்து கொடுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு, வேற யாரும் கிடையாது, நடுவண் அரசு கிடையாது, அல்லது ஒரு தனியார் அமைப்பு கிடையாது, தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவை வந்து உருவாக்குறாங்க. அந்த குழுவினுடைய அறிக்கை வந்த பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு, ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. ஸோ அந்த அறிக்கையில நிச்சயமாக என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போ சூழலியலுக்கு பலவிதமான பாதிப்புகள் இருக்கு, இயற்கைக்கு அச்சுறுத்தல் இருக்குது, மக்களுடைய வாழ்விடங்கள் பாதிக்கப்படும் போன்ற பல கூறுகள் இடம்பெறும். அப்போ அரசு இதில் பின்வாங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பூ உலகின் நண்பர்கள் அமைப்பினுடைய திரு சுந்தர்ராஜன் மற்றும் வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் வந்து தொடர்ந்து பல இடங்களில் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பரந்தூர் விமான நிலையம் தமிழ்நாட்டிற்கு அது இந்த இடத்துல தேவையே கிடையாது அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிக்கிட்டு வராங்க. இவங்க மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியினர், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்டுகள் இப்படின்னு கூட்டணியில் இருக்கிறவங்க உட்பட எதிரில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூரில் மக்கள் வாழ்விடத்தை எதிர்த்து இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்ட சில ரியல் எஸ்டேட் கம்பெனிகளுடைய கார்ப்பரேட் நலன்களும் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற இன்னும் சில ரகசியமான விஷயங்களையும் சில பேர் பேசியும் இருந்தாங்க. அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஆராய விரும்பலை. ஆனால் இந்த நிலத்தை, இந்த இடத்தை எடுத்துத்தான் பரந்தூரில்தான் விமான நிலையத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற தேவை என்ன இருக்கு அப்படிங்கிற தொடர்ந்து கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு உண்மையிலேயே நேரடியான நேர்மையான பதில் இப்போது வரைக்கும் வரவில்லை என்கிறார்கள் அந்த பகுதியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்கள். குறிப்பாக அவங்க இப்போ ரீசனாக வந்து ஒரு அப்டேட் நம்மளுடைய சேனலில் கூட நம்ம பேசியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பரபரப்பான ஒரு அரசியல் சூழலுக்கு மத்தியில் அதை பற்றி யாரும் பெருசாக வந்து பேசலை. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக அந்த பகுதியைச் சேர்ந்த நெல்வாய், எடையார்பாக்கம், வளத்தூர் அப்படின்னு அடுத்தடுத்த கிராமங்களில் இருக்கக்கூடிய நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு நாளிதழ்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நீங்க விரும்பல, ஆட்சேபனை தெரிவிக்கிறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாட்களுக்குள் ஆட்சேபனையை போய் தெரிவிக்கணும் அப்படிங்கிற தேதியும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை குறித்த ஒரு காணொலியை நம்மளுடைய சேனலில் போட்டிருந்தோம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் அதை போய் பார்க்கலாம். இப்படியாக வந்த அறிவிப்பாணையை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிக கடுமையாக வந்து எதிர் எதிர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மனசை ரொம்ப நெருடலுக்கு உள்ளாக்கக்கூடிய, சஞ்சலத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு கூட்டு இயக்கம் மற்றும் ஏகனாபுரம் கிராம குடியிருப்போர் விவசாய நல கூட்டமைப்பினர் இது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து நாங்கள் எழுநூறு நாட்களாக போராடிக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அக்கறை இல்லாமல், விவசாய நிலங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை இல்லாமல், போராடி கொண்டிருக்கக்கூடிய மனித உணர்வுகளை மதிக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படை உணர்வு இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய நிலங்களை வந்து அபகரிப்பதற்கான, கையகப்படுத்துவதற்கான அறிவிப்பாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருப்பதை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே விவசாயிகள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாக தமிழ்நாடு உருவானதன் காரணமாக நாங்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி ஆந்திராவுக்கு போயிடுறோம்.
சொந்த நாட்டில் அகதியை போல சொந்த நாட்டில் அடிமையாக வாழ்வதை விட இன்னொரு மொழி தெரியாத ஒரு மாநிலத்துக்கு போய் அவங்க கிட்ட அடிமையாக நாங்கள் வாழ்றதுல வந்து நாங்கள் பெருமையாக கருதுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பகுதியை சேர்ந்த மக்கள். அதன் காரணமாக ஆந்திர மாநிலத்துக்கிட்ட நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா தஞ்சமடைய போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கலான்னு இருக்கோம். அதற்காக சித்தூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களை வந்து நாங்கள் சந்திக்க போகிறோம். ஆந்திர மாநிலத்தை நோக்கிய எங்களுடைய கண்ணீர் பயணமானது இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் ஏகனாபுரம் டாக்டர் அம்பேத்கர் சிலை அருகே வந்து துவங்க இருக்குது. நாங்கள் அங்கிருந்தா திரண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த பகுதியை சேர்ந்த மக்கள். தொடர்ந்து எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய வேல்முருகன், சீமான் மற்றும் பலர் இது குறித்து பேசியும் கூட திமுக அரசு ஏன் இதில் கவனம் எடுத்து செயல்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மற்றவர்கள் எழுப்பி வராங்க. அந்த அடிப்படையில் திரு சீமான் அவர்கள் இது குறித்து பேசிய பொழுது, பரந்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையம் அமைப்பதற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எவ்வளவு எவ்வளவு சோ அண்ட் சோ எடுத்திருக்கிறாங்க, எடுக்க போறாங்க அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பாணையை உடனடியாக திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அளவில் வேளாண் நிலங்களை பாதிப்பதோடு சூழலியல் முதன்மைத்துவம் கொண்ட ஈர நிலங்களையும் அழித்துவிட்டு அமையவிருக்கக்கூடிய பரந்தூர் விமான ஊர்தி நிலையமானது பொதுமக்களின் கடும் எதிர்ப்பின் மத்தியிலும் மக்களின் எண்ணங்களை புறந்தள்ளிவிட்டு ஒருமனதாக செயல்படுத்தப்படுவது அப்படிங்கிறது மக்களாட்சி கோட்பாட்டிற்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மக்களவை தேர்தல் நடிகளும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரானது போன்றும் விமர்சிப்பது போன்றும் பரப்புரையை மேற்கொண்டு விட்டு வெற்றி பெற்றுள்ள திமுக அரசு தற்போது அதே பாஜக கொண்டு வரக்கூடிய அழிவு திட்டத்தினை மக்களோட கடும் எதிர்ப்பு இருக்கும்போது கூட செயல்படுத்தியே ஆகணும்னு துடிக்கிறது ஏன்? இது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சாடி இருக்கிறாரு. இப்படியாக எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய எதிர்ப்புகள் ஒரு பக்கம், அங்க வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் நாங்கள் இந்த நாட்டை விட்டே போயிடுறோம், நாங்கள் வேற மாநிலத்துக்கு போயிடுறோம், எங்களை விட்டுருங்க, விவசாயிகள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. இப்படி விவசாயிகள் ஒரு பக்கம். இந்த இரண்டு பக்கத்தையும் தமிழ்நாடு அரசு எப்படித்தான் பார்க்கிறது? தமிழ்நாடு அரசினுடைய முடிவுதான் என்ன, எண்ணம் தான் என்ன? உண்மையிலேயே இந்த ஏர்போர்ட் வருவதனால தமிழ்நாடு அரசு சாதிக்க போவது என்ன? இவர்கள் ரெண்டு பேரும் மட்டுமில்லாம சூழலியல் ஆர்வலர்கள், இந்த திமுக அரசினுடைய முக்கியமான சூழலியல் அம்சத்திற்கான குழுக்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திரு சுந்தர்ராஜன் அவர்கள் உட்பட அவருடைய அமைப்பு உட்பட அனைவருமே இந்த பரந்தூர் விமான ஊர்தி நிலையத்தை அமைப்பதை எதிர்த்து தான் வந்து குரல் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் ஏன் திமுக அரசு இதில் ரொம்ப தடாலடியாக வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அனைவரும் எழுப்பி வருகிறார்கள். டெல்டாக்காரன், நானும் டெல்டாக்காரன் என்று பேசிய மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நானும் விவசாயிகளுடைய வலியை உணர்ந்தவன் என்று சொன்ன மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விவகாரத்தில் பரந்தூர் விவசாயிகளோடு நிற்பாரா அல்லது அங்கு உருவாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளோடு நிற்பாரா அப்படிங்கிற கேள்வியை தான் மக்கள் எழுப்ப போறாங்க. என்ன செய்ய போகிறார் திரு மு க ஸ்டாலின்? என்ன செய்ய போகிறது தமிழ்நாடு அரசு? பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலையங்க சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.